அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அவனுடைய ஆரம்பத்திற்கு ஆரம்பமும் இல்லை, ஆரம்பமில்லாதவன். அவனுடைய முடிவுக்கு முடிவும் இல்லை, முடிவில்லாதவன். உள்ளாய் உள்ளவன், உள்ளாய் இருந்து கொண்டே வெளியானவன், எதுகை இல்லாதவன். உங்களுக்குள்ளேயே அல்லது உங்களிலேயே அவன் இருக்கிறான். நீங்கள் ஆராய்ந்து பார்க்க மாட்டீர்களா? நப்சு எனும் சொல்லுக்கு உயிர், இரத்தம், உடல், தன்மை, அதுவேயானது எனும் பல பொருள்கள் உண்டு. அவை ஒவ்வொன்றிலும் இத்திருவசனத்தின் பொருளை வைத்து பாருங்கள். உங்கள் உயிரிலேயே அவன் இருக்கிறான், உங்கள் இரத்தத்திலேயே அவன் இருக்கிறான், உங்கள் உடலிலேயே அவன் இருக்கிறான், உங்கள் தன்மையிலேயே அவன் இருக்கிறான், உங்களில் அதுவேயானதாக அவன் இருக்கிறான் என்பவைகளை கவனிக்கும் போது அவனை வானத்தில் அர்ஷில் மட்டும் உட்கார வைத்து வணங்கலாமா? நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? இது ஹுவல் ஆன கமா கான என்பதற்கு ஆதாரமாயிருக்கிறதன்றோ? சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் மொழிபெயர்த்து விளக்கம் அளித்த அனுப்பப்பட்ட பரிசு எனும் அவர்களின் நூலிலிருந்து.